அனைவருக்கும் வணக்கம். Trending Infos தமிழ் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். நண்பர்களே, நம்மளோட இலங்கை ட்ரிப் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்குன்னு நீங்களே பாக்குறீங்க. கடந்த பகுதிகளில் கண்டி, நுவரெலியா, அப்புறம் தெற்கு இலங்கையோட அட்டகாசமான பீச்சஸ், காலி கோட்டைன்னு பார்த்துட்டோம். இப்போ நாம எங்க போக போறோம் தெரியுமா? இலங்கையோட வடபகுதிக்கு, அதாவது தமிழ் மக்களின் நெஞ்சத்துல நீங்காத இடம் பிடிச்ச நம்ம யாழ்ப்பாணம், ஜஃப்னா. வாங்க, ஒரு கலாச்சார பயணத்துக்குள்ள போலாம். யாழ்ப்பாணம் கேட்டாலே மனசுக்குள்ள ஒரு தனி ஃபீலிங் வரும் இல்லையா? கலாச்சாரம், வரலாறு, பாரம்பரியம்னு எல்லாமே இங்க நிறைஞ்சு கிடக்கு. யாழ்ப்பாணத்தோட அடையாள சின்னமே நல்லூர் கந்தசுவாமி கோவில்தான். நான்கு கோபுரங்களும் அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளும்னு உள்ளே போனா ஒரு தெய்வீக உணர்வு அப்படியே மனசுல பரவும். தமிழ் சைவர்களின் மிக முக்கியமான வழிபாட்டு தலங்களில் இதுவும் ஒண்ணு. ஒவ்வொரு வருஷமும் இங்க நடக்கிற திருவிழாவுக்கு உலகம் முழுக்க இருந்து பக்தர்கள் கூடுவாங்க. அடுத்து நாம பார்க்க போறது யாழ்ப்பாண பொது நூலகம், ஜஃப்னா பப்ளிக் லைப்ரரி. வெறும் கட்டிடம் இல்ல, தமிழ் மக்களோட அறிவுக்கும் போராட்டத்துக்கும் ஒரு சாட்சி. ஒரு காலத்துல ஆசியாவிலேயே பெரிய நூலகங்கள்ல ஒன்னா இருந்துச்சு. இங்க இருக்கிற அமைதியான சூழல்ல வரலாற்றோட பெருமைகளை நம்மால் உணர முடியும். யாழ்ப்பாணத்துல நீங்க கட்டாயம் பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான இடம் நாகதீபம், நைனாதீவு, புத்த விகாரை மற்றும் நாகபூசணி அம்மன் கோவில். யாழ்ப்பாணத்திலிருந்து படகுல தான் இந்த தீவுக்கு போக முடியும். ஒரே இடத்துல புத்த மதத்தோட வழிபாட்டு தலமும் அம்மன் கோவிலும் இருக்கிறது ஒரு அற்புதம். இதை பார்க்கவே தனியா ஒரு நாள் ஒதுக்கலாம். அப்புறம் யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு யாழ்ப்பாண கோட்டையை, ஜஃப்னா ஃபோர்ட் பார்க்காம வர முடியுமா? போர்த்துகீசியர்களால் கட்டப்பட்டு அப்புறம் டச்சுக்காரர்களாலும் பிரிட்டிஷ்காரர்களாலும் விரிவாக்கப்பட்ட இந்த கோட்டை யாழ்ப்பாணத்தோட வரலாற்றை நமக்கு அப்படியே சொல்லுது. இங்க இருந்து சூரிய அஸ்தமனத்தை பார்க்கிறது ஒரு தனி ஃபீல். சரி, இப்போ யாழ்ப்பாணத்தோட ஃபேமஸ் ஃபுட் பத்தி பார்க்கலாம். யாழ்ப்பாணத்துக்கு போனா நண்டு கறி, இடியப்பம், ஸ்ட்ரிங் ஹாப்பர்ஸ், பாம்பன் புட்டு, அப்புறம் அந்த உப்பான கருத்த கொழும்பான் மாம்பழம் கண்டிப்பா மிஸ் பண்ணவே கூடாது. இந்த டேஸ்ட் வேற எங்கேயும் கிடைக்காது. யாழ்ப்பாணம் வெறும் இடங்கள் மட்டும் இல்ல, அது ஒரு உணர்வு. தமிழ் மக்களின் நெஞ்சுரம், விருந்தோம்பல், கலாச்சாரம்னு எல்லாமே அங்க இருக்கு. கண்டிப்பா நீங்க ஒரு தடவையாவது யாழ்ப்பாணத்துக்கு போய் பார்க்கணும். இந்த யாழ்ப்பாண பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த சுவாரஸ்யமான வீடியோக்கள்ல சந்திப்போம். நன்றி.